அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து பார்த்திங்கனாக்கா எளிமையாக இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன எந்திரம் மாதிரி இருக்கும். ஆனால் இதனுடைய சக்தி வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப அபாரமாக இருக்கும். அது அனுபவத்தில் பலர் வெற்றி கண்டது. பழமையான புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்டது. இந்த வசிய முறையை யார் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, காதலில் ரொம்ப நாள் காதலிட்டு 5 வருஷம் 6 வருஷம் லவ் பண்ணி திடீர்னு வந்து அவங்க இவங்களை விட்டு பிரிஞ்சு போகிற ஸ்டேட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, காரணமே இல்லாமல் அவங்களுக்காக நீங்கள் பண்ணலாம். அவங்க பழைய மாதிரி பழக்கத்துக்கும் உங்களை விட்டு பிரிந்து போகாமல் இருக்கிறதுக்கும் பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பானது. பிரிந்து போன கணவன் மனைவி மீண்டும் ஒன்றாக சேர்ந்து குடும்பம் நடத்துவதற்கும், அதே சமயத்தில் ஒற்றுமையாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருதுன்னா கூட பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட இந்த வசிய முறையை கையாளலாம். வெற்றி நிச்சயமாக தரக்கூடியது. ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் இது. வீடியோ சின்ன வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வசிய முறையை வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி நேரம் இல்லாதவங்க வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். நான் அதாவது வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலேனாக்கா நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமா வேணாமான்னு சில பேருக்கு டவுட் இருக்கும், பண்ணலாம். ஆனால் பெண்கள் தீட்டு நாட்களில் இந்த மாதிரியான முறைகள்லாம் கையாளாதீங்க, பலனே தராது உங்களுக்கு, வேஸ்ட்டு. அதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் பண்ணுனா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை வந்து வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணால் சூப்பர். தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணலாம், எங்கே வேணும்னாலும் பண்ணலாம். ஒரு நிமிட வேலை தான், ஈஸியாக முடிச்சிடலாம். அப்படி முடியாதவங்க, நேரம் இல்லாமல் தவிக்கிறவங்க வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் நீளமான பாக்ஸ் ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நடுவில் 3 கோடுகள் போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் மேலே வந்து ஃபஸ்ட்டு 786 போடுங்க. இந்த இடத்துல 786 போடுங்க. இந்த இடத்துல 786, இந்த இடத்துல 786. பார்த்துக்கோங்க, 786 எப்படிலாம் போட்டிருக்கேன் நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் இப்போ நம்பர்ஸ் நிரப்ப போகிறோம். இங்கே வந்து 2 1 அதாவது 12. இங்கே வந்து 6 1 16. இங்கே வந்து 1 2. இங்கே வந்து 4 2. 12 16 21 24. இப்படி பண்ணி முடிச்சப்புறம் பேர் எழுத போகிறீங்க. இந்த இடத்துல உங்களுடைய பெயர் எழுதுங்க, உங்கள் பெயர்.
போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் உங்களுடைய அம்மா பெயர் போட வேண்டும். இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். நீங்கள் ஆணாக, அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இது ஒயிட் கலர் பேப்பரில் எந்த கலர் பேனா வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஹவ்வா இப்படி எழுதுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை வந்து மடிச்சுட்டு ஒரு பாரமான பொருள் கீழே வைக்கலாம் அல்லது புதைக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, பாரமான பொருள் நல்லா டேப் போட்டு சுற்றுங்க அல்லது நூல் போட்டு சுற்றுருங்க. வீட்டுக்குள்ளே வைக்கலாம் பாரமான பொருள் கீழே, வீட்டுக்குள்ளே புதைக்கலாம். அப்படி முடியாதவங்க வெளியே போய் ஏதாவது ஒரு பெரிய கல் கீழே வச்சுருங்க. 2 கிலோவுக்கு விட கம்மியாக இருக்கக்கூடாது, நல்லா பாரம் அழுத்தம் கிடைக்கணும். அப்படி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. இப்படி பண்ணுற பட்சத்தில் ஆன் the ஸ்பாட்டே வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. ஆன் the spot நீங்கள் பண்ண உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அற்புதமான ஒரு வசிய முறை, பழமையான வசிய முறை, பலர் வெற்றி கண்ட வசிய முறை. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். கமெண்ட் பாக்ஸில் கேட்குறாங்க சில பேர், பல வசிய முறைகளை கையாளலாம் அப்படின்னு. நேரம் இருந்தால் கையாளலாம். இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் யாருக்கும் ஏற்படாது. முடிஞ்ச அளவுக்கு 1-2 மாத்திரம் பண்ணி முடிச்சிருங்க போதும். தேவையில்லாமல் 4, 5 எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. பல பேருக்கு பண்ணலாம். வசிய முறைகள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வசிய முறையை வந்து நீங்கள் உங்கள் அபிமானிகள் யாராவது இருக்காங்க, அவங்க உங்ககிட்ட வரணும், பேசணும், பழக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாக்கா அவங்களுக்காக இந்த வசிய முறையை தனித்தனியாக பெயர்கள் எழுதி நீங்கள் தனித்தனியாக பயன்படுத்தலாம். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆண் ஆணுக்கும் பெண் பெண்ணுக்கும் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. மாமியார் மருமகள் உறவு மேம்பட பண்ணலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.